Hello viewers, welcome to the serial neram. Next serial நேரத்தில் 253 எபிசோடில் பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். பார்ட் 2ல் என்ன காமிக்கிறோம் அப்படின்னா, எடுத்தோடனே மண்டபத்துக்கு காமிக்கிறாங்க. அந்த மண்டபத்தில் ரேணுகாவும் நந்தினியும் எப்பா சக்தி டாக்டர் ஃபோன் போடப்பா, டாக்டர் என்னாச்சு வந்துட்டாரா இல்லையான்னு சொல்லி கேளுங்க அப்படின்னு சொன்னோடனே உடனே சக்தி டாக்டர் ஃபோன் போகிறப்ப அந்த வந்துட்டு இருக்காருன்னு சொன்னோடனே அடுத்த 2 நிமிஷத்தில் டாக்டர் வந்துட்டார். வந்த உடனே சரி ஓகே டாக்டர் பாருங்கன்னு சொன்னோன்னா டாக்டர் சக்தி செக் பண்ணி பார்த்துட்டே இருக்காங்க. சக்தி செக் பண்ணி பார்க்கும்போது இல்லை சார், அவனுக்கு ஒன்றும் ரொம்ப அதிகமான எதுவும் கிடையாது, ரொம்ப சும்மா ஒரு சின்ன மயக்கம்தான். மயக்கம் முடிஞ்சோன்னே அவனுக்கு தெளிவாயிருவாப்பில், அதுக்கான மாத்திரையெல்லாம் எழுதி கொடுத்துருக்கேன், இதை நேர நேரத்துக்கு கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்ல, சொல்லிட்டியாப்பா? உடனே குணசேகரன் பார்த்து கேட்குறாப்புல சக்தி, என்னப்பா சக்தி சித்தப்பா தெரிஞ்சுக்கிடுச்சு இல்லை, ரொம்ப பெருசாக சந்தேகப்பட்டு ஆய் ஊயின்னு கத்திக்கிட்டு இருந்தேன், அவனுக்கு சின்ன மயக்கம் தான், கல்யாண மயக்கமாக இருக்குது டாக்டர் அதான் சொல்கிறாப்புல, ஒரு சில கல்யாண பதட்டத்தில் அந்த மாதிரி இருக்கார் அப்படின்னு சொன்னோடனே, கேட்டுக்கிட்டியா, அவனுக்கு எந்த இதை நாங்கள் ஏதோ பண்ணிட்டோம் செஞ்சுட்டோம்னு சொல்லி சந்தேகப்பட்டியா, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, டாக்டர் சொல்லிட்டார்ல, அவன் சந்தேகம் தீர்ந்துருச்சா, ஓகே சார். டாக்டர் சொல்கிறாப்புல, இருந்தாலும் சார் அவருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக யார் கூட இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்டே கேட்டோம்னா அவரே யார் கூட இருக்குன்னு நினைக்கிறார், அவர் கூட வச்சு விடுங்க, அது நல்லது, அதான் அவருக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொன்னோடனே டாக்டர் உடனே தர்ஷனை பார்த்து கேட்குறாரு. கேட்டோன்னே தர்ஷன் நீங்கள் யார் கூட இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னோடனே அப்படியே யோசிச்சுட்டே இருக்காப்புல. இருந்தாலும் எதுனாலும் தைரியமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னோடனே, இல்லை சக்தி சித்தப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. சக்தி சித்தப்பாவா? அப்படியே உடனே குணசேகரன் கோவப்பட்டு, சக்தி சித்தப்பாவா, ஏன் சக்தி சித்தப்பாவோட சேர்ந்துருந்தால் மட்டும் அப்படியே ரெக்க கட்டி துள்ளி குதிச்சு பறந்துருவியோ, ஒழுங்கா வாய் மூடிட்டு உட்கார்றா அப்படின்னு சொன்னோடனே, சார் அவருக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும் தான் அவர்கிட்ட கேட்டேன், அவர் உடம்பு நல்லா இருக்கணும் தான் அந்த மாதிரி கேட்டேன், 2 நாள் இவருக்கு தானே கல்யாணம் அப்படின்னு சொன்னோடனே குணசேகரன், ஆமாம் இவனுக்கு தான் கல்யாணம், டாக்டர் நீ என்ன வைத்தியம் பார்க்க வந்தியா இல்லை அவனை யார் கூட சேர்த்து வைக்க வந்தியா, ஒழுங்காக வைத்தியம் பார்த்துட்டல, மாத்திரை மருந்து கொடுத்துட்டல, ஒழுங்காக ஃபீஸை வாங்கிட்டு நீ பாட்டு கிளம்பு, டேய் ஃபீஸை கொடுத்து விடுங்கடா அப்படின்னு சொன்னோன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே சரி வாங்க டாக்டர்னு சொல்லி சக்தி வெளியில் கூட்டு போகிறாப்புல. ஃபீஸை கொடுத்துட்டு வெளில கூட்டு போயிட்டாப்புல. படியில் இறங்கிட்டு இருக்காங்க. அடுத்தபடி அங்கே வந்து அந்த கோம்பை ஃபாரஸ்ட்டை காமிக்கிறாங்க. கோம்பை ஃபாரஸ்ட்டில் வந்து அந்த புலிகேசி அண்ட் டீம், அந்த ஜெயபாண்டியன் அண்ட் டீம் எல்லாரும் அந்த வீட்டுக்கிட்ட நடந்து போயிட்டுருக்காங்க. அவங்களும் வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. உடனே அங்கிட்டு இங்கிட்டு வீடை சுற்றிட்டு போயிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட சுற்றி வளைச்சி அந்த வீட்டுக்கிட்ட போய் சேர ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்தில் அந்த வீட்டுக்கிட்ட கதவு போய் இன்னும் திறக்கலை. அதுக்குள்ளே அந்த சீனை கட் பண்ணிவிட்டு அடுத்து மண்டபத்தை காமிக்கிறாங்க. எப்போ அவங்க சந்தேகம்லாம் தீர்ந்துருச்சுல்ல, சரி ஓகே நான் அந்த தர்சன ரூமுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அறிவுக்கரசி அது கதிர் வரும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவனுக்கு நினைவு தெளிகிற வரையும் எங்கள் கூட தான் இருக்கணும், வேறு எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொன்னால், அதான் மாத்திரம் வந்து பார்த்தாலும் உங்கள் சந்தேகம்லாம் இன்னும் தீரலையே அப்படின்னு சொன்னால், இல்லை எங்களுக்கு தீரலை அப்படின்னு சொன்னோன்னே அங்கே சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. அடுத்து ரெண்டாவது இந்த படிக்கட்டில் அந்த சக்தி கிட்ட டாக்டரு சார் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொன்னேன். என்ன டாக்டர் என்னாச்சுன்னு சொன்னோன்னே, சார் நான் சொல்கிறத யார்கிட்டையும் சொல்லாதீங்க, கவனமாக கேட்டுக்கோங்க, அவருக்கு சாப்பாட்டில் ஏதோ மருந்து கலந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே சக்திக்கு பெரிய ஷாக் ஆகிடுச்சு. என்ன சார் மருந்துன்னா என்ன மருந்து கலந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மருந்துன்னா அவருக்கு வந்து சுயமாக எதுவும் யோசிக்கக்கூடாது, சீக்கிரமாக எதுவும் உடல்நிலை செயல்படக்கூடாது அப்படின்றக்கா பெரிய மருந்து கலந்து கொடுத்துருக்காங்க, அதனால் வந்து சாப்பாட்டில் தான் கலந்து கொடுத்துருக்காங்க, அதனால் நீங்கள் நாங்கள் கொடுத்த மருந்தை கண்டினியூ பண்ணிங்கனால அது 2-3 நாளில் கிளியர் ஆகிடும். ஆனால் அவருக்கோட டயட்டில் அவர் சாப்பிட்ற சாப்பாட்டில் இந்த மாதிரி எதுவும் கலந்துராமல் கவனமாக பார்த்துக்கோங்க. இது அங்கே அவங்க அங்கேயே நான் சொல்லியிருப்பேன். ஆனால் அவங்க மேலே எனக்கு எல்லாருக்கும் சந்தேகம் இருக்குது, யாரும் யாரும் மேலே நம்பிக்கை இல்லை. அதனால தான் உங்களை கூப்பிட்டு வந்து தனியாக சொல்கிறேன், நீங்கள் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்னோடனே பார்த்துட்டே இருக்காங்க அப்படியே. சரி ஓகே டாக்டர் நான் பார்த்துக்கிறேன், அது என்னென்னு பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சரி ஓகே சரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திக்கு ரொம்ப டவுட் வந்துருச்சு. டவுட் வந்தோடனே சரி முன்னாடி போயிட்டே இருக்காப்புல. சரி மேலே போயிட்டு வந்தோடனே காமிக்கிறாங்க, இன்னும் அடுத்து என்ன பண்ணணுமோ அடுத்த ஸ்டெப் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே காமிக்கிறாங்க. இதோடைய அந்த சீரியலோடைய பார்ட் 2 முடிஞ்சிருச்சு. நான் அடுத்து என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்றது அடுத்த சீரியல் எபிசோடில் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.